ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். காலையில் காளான் பிரியாணி. இன்றைக்கி பசங்களுக்கு ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூல், அதனால் பசங்க கேட்ட மாதிரியே சமையல் பண்ணியிருக்கேன். எப்போவுமே பிரியாணினா நம்ம அரைச்சி ஊற்றுறது தானே, அதே மாதிரி அரைச்சி ஊற்றி சூப்பராக பிரியாணி பண்ணியாச்சு. நிறைய காய்கறி கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டோம்னா அந்த காய்கறிலாம் அப்படியே ஒதுக்கி வச்சிடுறாங்க. அதனால் இந்த மாதிரி பன்னீர் இல்லை காளான் இல்லை வெறும் பட்டாணி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் போடும்போது சாப்பிட்றாங்க. அந்தளவுக்கு நிறைய காய்கறி இருந்த மாதிரியும் தெரியாது. அந்த மாதிரி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்போமே. கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க மதியான நேரத்தில், காலையிலையும் சரியாக சாப்பிட்றதில்ல. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலான்ட்டு சூப்பரான காளான் பிரியாணி. சின்னவளுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக தயிர் சாதம் கூட கொஞ்சம் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலுன்றதுனால ரொம்ப ஜாலியாகவே கிளம்பிட்டாங்க சீக்கிரமாகவே. எனக்கு தான் காலையில் எழுந்து கொஞ்சம் பரபரன்ட்டு வேலை செய்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் பசங்களை ஸ்கூலில் அனுப்பிவிட்டு நம்ம நிறைய டைம் கிடைக்கும். அந்த டைமெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. கொஞ்சம் மாம்பழம் ஸ்நாக்ஸுக்கு, சின்னவளுக்கு கிரேப்ஸ் பிடிக்கும், அதனால் அதுவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் தான். ரொம்ப அது இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஆனால் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்பேன். மொதல் நாள் நைட்டே கேட்டுட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. சீக்கிரமாக இன்றைக்கி கிளம்பியாச்சு. நாளைக்கு எப்படியோ தெரியல. மொதல் நாள் இருந்தாலும் ஈஸியாகவே இருந்தது பசங்களுக்கு. என்ன புதுசாக லஞ்ச் பேக்கு அது இதுன்னு எல்லாமே ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திக்க போகிறோன்னு ஜாலியாக கிளம்புனாங்க. என்ன என் பெரிய பொண்ணுக்கு தான் ஒன்று கவலை, எங்களெல்லாம் ஸ்கூலில் விட்டுட்டு நீ ஜாலியாக எங்கன்னா ஊர் சுற்ற கிளம்பிடுவீங்க அப்படின்ட்டு. நான் எங்கடி போகிறேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன், பக்கத்தில் ஒரு காய் கடை கூட போகக்கூடாதுன்றாங்க. எங்களை எங்கே போனாலும் எங்களை கூட்டின்னு போங்க அப்படின்ட்டு. ரிப்பன் கட்டாமல் வரணும் அப்படின்ட்டாங்க. அந்த ஹேர் ஸ்டைலே ஒன்றுமே செட் ஆகாத மாதிரி இருந்தது. ஸ்கூலில் இன்றைக்கி புதுசாக நிறைய பசங்க வருவாங்கள்ல, குட்டி பசங்க, அதனால நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. எல்கேஜி யூகேஜி பசங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஸ்கூலில் கொண்டு போய் விட்ட பிறகு அப்பாடா அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிங்க? ஒரு சூடாக ஒரு காஃபி குடித்த பிறகு தாங்க கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் ஆச்சு. காலையில் நல்லா தோசை தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு ரேஷனுக்கு போகிற வேலையெல்லாம் இருந்தது. இந்த பசங்க இருந்தனால 2-3 வேலை பெண்டிங்கில் இருந்தது, அதெல்லாம் முடிச்சிடலான்ட்டு கிளம்பியாச்சு. பக்கத்தில் நான் எப்பவும் போகிற துணி கடைக்கு போனேன். கொஞ்சம் கலெக்ஷனே இல்லாமல் இருந்தது. என்ன ஒன்றுமே இல்லையே அப்படின்னு பார்த்தா அப்போ தான் ஸ்டாக் வந்து இறங்குச்சு எக்கச்சக்கமாக. எல்லாத்தையும் பிரித்து போட்டு ஒரு 4-5 ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நைட்டுமே நல்ல புது மாடல் நிறைய இருந்தது. டாப்ஸ் எல்லாம் ரொம்பவே பிராண்டடாக சூப்பராக இருந்தது. விலையும் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருந்தது. எல்லாத்துலேயும் ஒரு 4-5 எடுத்துகிட்டு அப்படியே வந்தாச்சு. கல்யாண நாளுக்கு எதுவுமே எடுக்கலைல்ல, அதனால் கொஞ்சம் எடுக்கலான்னு போனேன். நல்லாவே இருந்தது. இந்த நைட்டியெல்லாம் நியூ மாடல் அப்படின்ட்டு சுடிதார் டாப் மாடல்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. மாம்பழ சீசன் முடிய போது. இந்த மாதம்தான் நமக்கு மாம்பழம் கொஞ்சம் மலிவாக விலை கிடைக்கும். அது இல்லாமல் கிடைக்கும் போதே வாங்கி சாப்பிட்டுக்கணும். எப்பவுமே ஒரு வேலை நினச்சோன்னா அதை உடனே செஞ்சிடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அப்படியே டிலே பண்ணிகிட்டே போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது மாம்பழம். நிறைய வாங்கி சாப்பிடுங்க முடிஞ்ச அளவு. மாம்பழம் சாப்பிட்டு கொஞ்சம் ஹீட் ஆகிடும். அது கூட ஒரு கிளாஸ் பால் குடித்தா அந்த ஹீட்டை தணிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாம்பழம் வந்தோடனே நல்லா பால் சக்கரைலாம் ஊற்றி நல்லா ஜூஸ் அடித்து பசங்களுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தாச்சு. நைட்டுக்கு பாஸ்தா கேட்டாங்க. அதனால் நிறைய காய்கறி எதுவுமே இன்றைக்கி பெருசாக சேர்க்கலையா, அதனால் நிறைய காய்கறி போட்டு சூப்பராக பாஸ்தா செஞ்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி ரொம்பவே நாள் நல்லா ஜாலியாக சூப்பராக போச்சு. பசங்களுக்கு லீவு முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த நிறைய டைம் கிடைக்கும் நமக்கு. அந்த டைமெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். நீங்கள் என்னெல்லாம் செய்வீங்க பசங்க இல்லாத போது ஃப்ரீ டைமில்? வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இல்லை ஏதாவது வெளி வேலை, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும். டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். Okay, bye.